அவரா வெட்டிட்டுலாம் சாகல, வெட்டப்பட்டவர். முதல் குற்றவாளியாக இருந்தது முத்துராமலிங்க தேவர்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஏண்டா இன்னொன்னு உனக்கு சொல்றேன், இமானுவேலு பசுபதி பாண்டி உன் கட்சி நீ தலைவர்லாம் பெருசா கொண்டாடுறல, அவங்க யாராச்சும் தேவர் ஐயாவை இந்த மாதிரி பேசியிருக்காங்களா? இல்ல கேக்குறேன். நீ எதுக்குடா அந்த பல்லரும் தேவரும் சண்டை ஓட்டு உருளணும்னு நினைச்சு நீ வீடியோ போடுறியா? நாங்களும் ஒத்துமையா இருக்குன்னு தான்டா வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ போய் பாடுறா. என்ன அந்த கொலைபலி வேணாம், அந்த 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 காலத்துல இருந்து அந்த கலவரம் ஆயிட்டு இருக்கு. நம்ம தேவரும் பல்லரும் ஒத்துமையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ என்னமோ பெரிய புடுங்கி கணக்கு வந்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. என்ன நாங்களாம் நீ பேசுற கேட்டு போக நாங்கெல்லாம் பூரா பொண்டிங்களா? டேய் இவனே, உனக்கெல்லாம் வயசு 7 கிட்ட வயசு ஆகுது, உனக்கு என்னடா எதுவுமே மெச்சூரிட்டியே கிடையாதாடா? ஒத்துமையா ஏதாச்சும் பேசி போடுறேன், என்னமோ வரலாறு கண்டுபிடிக்கிறேன். டேய் நாங்கெல்லாம் பேசி போட்டோமா, உன்னால தாண்டா நாங்கெல்லாம் பழசெல்லாம் கிளறது இருக்கு சரியா? இந்த பல்லர் இனமும் தேவர் இனமும் ஒத்துமையா போகணும்னு நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். இவன் பேசுற அந்த மீடியா எடுக்கிறான் தெரியுமா, அவங்களுக்கு சேர்த்துதான் எச்சரிக்கை. எங்களுக்கெல்லாம் பேச தெரியாம இல்ல சரியா, நாங்களும் சரி வேணாம் உன்னால இந்த மாதிரி பேசி பல்லர் இனமும் தேவரமும் அடிச்சு மல்லு கட்டி கிடக்குற நிலைமைக்கு நீ கொண்டு வர கலவரத்தை உருவாக்கணும் தானே நீ நினைக்கிற. இதோட நீ கடைசியா வச்சுக்கோ. அப்புறம் நாங்கெல்லாம் களத்துல இறங்கி நாங்கெல்லாம் பேசணும்னா நீ என்னத்துக்காக இல்ல கேட்கிறேன். நீ ஓமல எனக்கு என்ன ஆகும்னா தேவரையா ஒரு இதா பேசியிருக்க, அப்புறம் கீழே தூவல் தேகி அவன் இருக்கியன், கோத்தா ஒப்பனை பேச காமனார் ஆகாது சரியா? இதோட உனக்கு கடைசி எச்சரிக்கைடா.